Hello everyone, welcome to Shayini Lifestyle. இன்றைக்கி நாங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஆட்டா மாலை எப்படி புட்டு பண்ணுறேன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு முதல்ல நான் ஒரு பேன் எடுக்கிறேன். அந்த பேனில் வந்து நான் ஒரு 1.5 கப்புக்கு ஆட்டாமா போடுறேன். ஆட்டாமா வந்து இது பச்சை ஆட்டாமா, ரெண்டா வறுக்காத அவிக்காத எதுவுமே செய்யாத ஆட்டாமா போட்டு மீடியம் ஃப்ளேமில், மீடியம் லோ ஃப்ளேமில் இதை வந்து நான் நல்லா வறுத்தெடுக்க போகிறேன். பாருங்கள், கொஞ்சம் வெள்ளையாக இருந்தது. இது வந்து கொஞ்சம் கலர் மாறணும். பாருங்கள், லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் வரும். உங்களுக்கு பார்த்தா விளங்கும். அந்த கொஞ்சம் நீங்கள் ஏற்கனவே போட்டதை விட இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு கலர் மாறும். ஓகே, இதுக்கு பிறகு நான் ஒரு பவுலில் எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இதுக்கு நான் தேவையான அளவு உப்பு போடுறேன். நீங்கள் இதில் உப்பு தண்ணியும் விடலாம், இல்லாட்டி உப்பு தூளும் ஓகே. போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த உப்பு நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆன பிறகு நல்ல கொதி தண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் போட்டு இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா கையால் இதை மசிச்சு மசிச்சு விட்டு இதை வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் பெரிய ஒரு சவான் மாதிரி ஒரு பெரிய இதில் போட்டு நீங்கள் டம்ளர் இருந்தால் டம்ளராலேயும் நீங்கள் இதை கொத்தலாம். நான் இது கணக்க மா இல்லாதனால நான் இப்படி பண்ணுறேன். இப்படி போட்டிங்கன்னா பாருங்கள், அந்த நீங்கள் அந்த ஸ்பூனாலேயே வந்து இது வந்து நல்லா குத்தி விடணும். இப்படி வெட்டுற மாதிரி லைட்டாக வெட்டி வெட்டி அப்படி விட்டிங்கன்னா தான் நல்லா புட்டு வந்து சின்ன சின்ன மணி மாதிரி வரும். ஏன்னா இது ஆட்டாமா புட்டு தானே. இப்போ அரிசிமா புட்டுன்ட்டா இப்படி கஷ்டம் இல்லை. ஆட்டாமா புட்டு வந்து கொஞ்சம் பாருங்கள், இப்போ மணி மணி மாதிரி வந்துட்டு. இதுக்கு பிறகு நான் தேவையான அளவு தேங்காய் பூ போடுறேன். தேங்காய் பூ வந்து நான் ஒரு கப், சின்ன கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஆக தேங்காய் பூ போட்டாலும் டேஸ்ட் இல்லை. ஒரு அளவாக நீங்கள் எடுக்கிற புட்டுக்கு ஒரு அரவா, ஒரு ஒரு கப் புட்டு எடுக்கிறீங்கன்னா அதில் ஒரு காவாசிக்கு நீங்கள் தேங்காய் பூ போடலாம். போட்டுட்டு நல்லா இதை கொத்தி விடுவோம். ஓகே, புட்டு வந்து ரெடி ஆகிட்டு. இதுக்கு பிறகு நான் வந்து இதை ஒரு ஸ்டீமரில் வந்து நான் இதை வச்சு அவிச்செடுக்க போகிறேன். ஸ்டீமரில் வந்து இதை நம்ம வந்து கொட்டுவோம்.
இது ஸ்டீமாக இப்படியும் பண்ணலாம், இல்லாட்டி நீங்கள் குழல் புட்டு அப்படியும் பண்ணலாம். ஓகே, இதை மூடி விசில் வரும் வரைக்கும் இதை அவிச்செடுப்போம். இது உங்களுக்கு ஹெல்த்தியும் கூட. ஆட்டா மால புட்டு செய்தால் உங்களுக்கு ஹெல்த்தியும் கூட, மற்ற மாக்களை ஒப்பிடக்குள்ள. ஓகே, ஆட்டாமா புட்டு வந்து ரெடி ஆகிட்டு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் மறக்காமல் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Thank you.